கனேடிய மக்களுக்கு மகிழ்ச்சி தகவல், வட்டி வீதம் மற்றும் பொருட்களின் விலைகளில் ஏற்படவுள்ள குறைவு. கனடாவில் பணவீக்கம் வீழ்ச்சியடைந்துள்ளதாக அந்நாட்டு புள்ளிவிபரவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. கடந்த ஏப்ரல் மாதம் வருடாந்த பணவீக்க வீதம் இரண்டு தசம் ஏழு வீதமாக பதிவாகியுள்ளது. உணவுப் பொருட்களின் விலைகள் குறைவடைந்து செல்லும் போக்கு பதிவாகி வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. வருடாந்த அடிப்படையில் உணவுப் பொருட்களின் விலைகள் கடந்த ஏப்ரல் மாதத்தில் ஒன்று தசம் நான்கு வீதமாக குறைவடைந்துள்ளது. எவ்வாறாயினும் எரிவாயு விலைகள் தொடர்ச்சியாக அதிகரிப்பினை பதிவு செய்து வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. சர்வதேச சந்தையில் எரிபொருள் விலை அதிகரிப்பு போன்ற காரணிகளினால் பல நாடுகளிலும் நெருக்கடிகள் ஏற்பட்டுள்ளன. அதற்கமைய கனடாவில் எரிபொருள் விலை அதிகரித்து செல்கின்ற நிலையினை அவதானிக்க முடிகிறது. இதேவேளை பணவீக்க வீதம் குறைவடைந்து செல்லும் நிலையில் வங்கி வட்டி வீதங்கள் குறைக்கப்படும் சாத்தியம் காணப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.